TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
படப்பை பாலகிருஷ்ணன் ஐயா வணக்கம் ஐயா. TNTV இயற்கை உண்மை ஊடகத்திலிருந்து வளர்மை இறைவான் பேசுறேங்கய்யா.
சரி சொல்லுங்கள்.
ஐயா இப்போ வந்து ஐயா வந்து நீங்க ஒரு காணொலி வந்து நீங்க நேர்காணல் கொடுத்துருந்தீங்க. என்னன்னா நம்ம திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய பெருவழித்தலமும் அதனுடைய திரிப்புகள் மற்றும் பேருண்மைகள் என்கிற நூலை படிச்சுட்டு ஐயா நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்
மிகச்சிறந்த நூல் அது. இது இத்தனை ஆண்டு காலம் வந்து சன்மார்க்க உலகத்தில் இந்த உண்மைகளை யாரும் வெளியில கொண்டு வராம வந்திருக்கு அந்த நூல். அது குறிப்பா பெருவழித்தலம் என்பது நம்ம வந்து ஒரு பொது நோக்கத்தோடு தெய்வ நிலையம் எதுவும் ஒழுங்கா செயல்படலையே அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் வசதிகள்லாம் பண்ணி கொடுங்க.
ஆமாம்.
எல்லா இந்து சமய அறநிலையத்துறை கோயில்களும் சிறப்பாக இருக்கு. ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பெருவழித்தலம் வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாரற்று கிடக்குது, பராமரிப்பு சரியில்லை, அதனால எதையாவது செய்யுங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோடு நீங்கள் ஒரு வாழ்த்து கடிதம் அனுப்பியிருந்தீங்க மு.க.
ம். ஆமாம்
ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு முதலமைச்சர் ஆகும்போது 2021 அந்த காலத்தில்.
ஆமாம்.
அதில் நீங்கள் சொன்னது வந்து இந்த பெருவழித்தலம் திரிப்புகளும் பேருண்மைகளையும் படிச்சுட்டு அது குறிப்பாக நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் எதுவும் சொல்லல, வள்ளற்பெருமானாருடைய பாடல்கள், அவருடைய நேரடி சீடரான சாமு கந்தசாமி பிள்ளை அவர்களுடைய ஆவணங்கள், இதிலெல்லாம் இருந்து எடுத்துக்காட்டப்பட்ட குறிப்புகள் அடிப்படையில் ஐயா சொல்லியிருந்தீங்க.
ம்
ஆமாங்க, பெருவழித்தலம்ங்கிறது பெருவழித்தலமாக தான் இருக்கணும், அதுக்குள்ள எந்த விதமான கட்டுமானங்களும் கூடாது அப்படிங்கிறத நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு ஐயா கொடுத்துருந்தீங்க.
ம்
இது குறித்து வந்து நீங்கள் நிறுவிய வடலூர் தலைமைச் சங்கத்திற்கு தற்பொழுது தலைவராக இருக்கக்கூடிய நாகலிங்கம், அதே போல வெற்றிவேல், ஏபிஜே அருள், வெங்கடேசன், சத்தியமூர்த்தி போன்றவங்க ஒரு கூட்டாக அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம்
என்னன்னா, படப்பை பாலகிருஷ்ணன் அவர்கள் அவ்வப்பொழுது தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்கிறார், இது சன்மார்க்க தலைமைக்கு அழகல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். சரி
குறிப்பா நீங்க 5 திருமுறைகளே வேண்டான்னு சொன்னவர் இப்ப 6ஆம் திருமுறையை எல்லாம் சேர்த்திக்கலாம்னு சொல்றீங்க, மாறி மாறி பேசக்கூடிய மாதிரி சொல்றாங்க. இது பற்றி உங்களுடைய பதில் என்னங்க அதுக்கு?
ஐயா, 5 திருமுறை 6 திருமுறைன்றதுல 5ஆம் திருமுறை வந்து சமய பாடல்கள்ன்றதுனால வந்து அதை வந்து தற்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லி 6ஆம் திருமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் நாம் வந்து அதிகமாக பேசியிருக்கிறோம், உண்மைதான். ஆனால் 5 திருமுறைகள்ன்றது வள்ளற் பெருமானுடைய திருவாயிலிருந்து வந்ததுனால அதை வந்து நாம் வந்து எந்த விதத்துலேயும் வந்து புறக்கணிக்கிறதுக்கெலாம் முடியாது. தற்சமயம் சுத்த சன்மார்க்கத்தை வந்து நாம் வந்து பின்பற்றணுன்ற ஒரு காரணத்துக்காகவே அதை இதில் போயிட்டு நீங்கள் வந்து ஆழமாக 6ஆம் திருமுறையில் போங்க, 5 திருமுறைகள்லாம் போயிட்டு திருப்பி வந்து அந்த பாடல்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை வந்து பண்ணாதீங்க அப்படின்னு தான் நம்ம காலத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து 5 திருமுறைகள் இருக்கிற எல்லா விஷயங்களையுமே நாம் வந்து இப்போ வந்து நம்ம ஏற்றுக்கிட்டோன்றதெல்லாம் இல்லை. வள்ளலார் பாடின பாடல்கள் அவைகள் வந்து சமய அடிப்படையில் இருந்ததை தவிர கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்துக்கள் வந்து மாறுபட்டதில்லை. தேவை இப்போ வந்து ஆறாம் திருமுறை, ஆறாம் திருமுறையில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து நாம் வந்து ஆழமாக போய் வள்ளலார் நிலைக்கு போகணுன்றதுக்காக தான் நம்ம வந்து அதை வந்து சொல்கிறோம். மீண்டும் இதுக்குள்ளேயே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறோம். அவருடைய பாடல்கள் வந்து கடைசியில் வந்து முருகனை வந்து அல்லது வந்து மற்ற தெய்வங்களை பாடுற மாதிரி இருந்தாலும் அதில் இருக்க கருத்துக்கள்லாம் வந்து சமய நிலைகள்லாம் தாண்டி தான் இருக்குது சில இடத்துங்களில். அதனால வந்து இப்பவும் நாம் சொல்கிறோம் அஞ்சாம் திருமுறை வந்து
இல்ல, அது ஒரு வந்து நிலை மாறுபாடுன்னு சொல்ல முடியும் ஐயா. அது ஒரு நிலை அது வந்து படப்பை ஐயா உடனே தன்னுடைய நிலையை மாற்றிக் கொள்றான்னு சொல்றது அல்லங்களே, அது ஞானத்தினுடைய வெளிப்பாடு தானே. இப்ப நான்
அதான் இப்போ நாம் வந்து இது வரைக்கும் அஞ்சாம் திருமுறைக்கோ மற்றதுக்கோ நாம் விளக்கம் எழுந்தே கிடையாது. ஆறாம் திருமுறையில தான் அருட்பெருஞ்சோதி அகவலுக்கு, அருள் விளக்க மாலைக்கு, ஞானசரிக்கு இதெல்லாம் விளக்கம் எழுதியிருக்கிறோம்.
ஆமாங்க. சரிங்க.
அதுவே அவங்களுக்கு தெரியும்.
சரிங்க.
அதனால அஞ்சாம் திருமுறைன்றது வந்து அவங்களுடைய ஆரம்ப நிலையிலிருந்து அப்படியே வருது. ஆனால் வந்து உண்மை வந்து வள்ளற் பெருமானுக்கு தெரிவிக்கப்பட்ட காலத்தில் அவர் வந்து அப்படியே கெட்டிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் பிடிச்சிட்டாரு, அவ்வளோதான்.
ஆமாங்க.
நான் சைவ சமயத்தில் வைத்திருந்த லட்சியம் இவ்வளவு என்று அளவு சொல்ல முடியாது.
ம்
இப்பொழுது அந்த லட்சியம் எப்படி போய்விட்டது பார்த்தீர்களா அப்படின்னு அவரே சொல்றாருல்ல பேருபதேசத்துல.
ம் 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 புரியுதுங்க புரியுதுங்க புரியுதுங்க.
ஏன் எனக்கு அவ்வளோ அழுத்தம் இருந்ததென்றால் அப்போது எனக்கு கொஞ்சம் அறிவா அற்ப அறிவாக இருந்ததுன்ற வார்த்தையும் சொல்றாரு. இதெல்லாம் நாம் வந்து சொன்னோமா அப்போ வள்ளலாருக்கும் அற்ப அறிவு இருந்ததுன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவானுங்க, வேற ஒன்றும் இல்லை.
ம் புரியுது புரியுது புரியுதுங்க.
அதனால வந்து அந்த மாதிரி சூழ்நிலைகளை வந்து அவங்களே படித்து தெரிஞ்சுக்கிட்டோன்றதுனால அதுக்கு நம்ம விளக்கம் எழுதாமல் இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க. இப்போங்கய்யா, இப்போ நமக்கு மிக குறிப்பாக நமக்கு என்னன்னாங்கய்யா, ஐயா வந்து இப்போ இவர்கள் சொல்லக்கூடியது வந்து 150 கழிவறைகள், 150 பாத்ரூமுகள் கேட்டாருன்னா ரெண்டுமே ஒன்று தான். அது ஆங்கிலத்திலும் தமிழ்லையும் போட்டு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க.
ம் ம்
அது ஐயா என்ன நோக்கத்துக்காக அன்னைக்கு கேட்டது? இன்று வந்து நீங்க பெருவழித்தலம் அப்படிங்கிறது வந்து சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட்பெருவழித்தலத்திலும் சுடரே அப்படின்னு பெருமானார் சொன்னது. அந்த அடிப்படையில் இல்லைங்க, அன்னைக்கு நம்ம வந்து நல்ல நோக்கத்துக்காக சொன்னோம், இன்னைக்கு நம்ம வேண்டான்னு புரியுது.
ம்
ரெண்டாவது, நாங்கள் அன்னைக்கு வாழ்த்து சொல்லும்போது இந்த அளவுக்கு இவர்கள் சீரியஸா எடுத்து பெருவெளியை சிதைப்பாங்க, எந்த அளவுக்கு வழக்கு தொடுக்க போவாங்க, இந்த அளவுக்கு வந்து இப்போ அங்கே பார்வதிபுரம் மக்கள் மேல வழக்கு தொடுப்பாங்க, பெண்கள் மீதெல்லாம் பிணையில் வெளிவர முடியாத வழக்கு தொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதாங்க அன்னைக்கு உங்களுக்கு? உண்மையா தானங்கய்யா? அப்ப இன்னைக்கு வந்து சரிங்க
அது மட்டும் இல்லையா, அது மட்டும் இல்லை, பாருங்க, இந்த கோடிந்து அந்த கோடி வரைக்கும் பெண்கள் வந்து எங்கன்னா தங்கறதுக்கு வந்து இல்லாத அங்கங்கே போயிட்டு அப்படி இப்படி துணி தூக்கின்னு போயிட்டு உட்காரதெல்லாம் நமக்கு ரொம்ப அசிங்கமாக தான் இருந்தது.
ஐயா சொல்லுங்க ஐயா. சரிங்க சரிங்க
அதனால இப்போ பெருவெளியை பற்றி நமக்கு வந்து உண்மையிலேயே உங்களுடைய புத்தகத்தை பற்றி தான் இப்போ சொல்கிறேங்க ஐயா.
சரிங்க சரிங்க.
பெருவெளியினுடைய நோக்கம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அந்த ஒளிவண்ணம் அங்கே இருக்கிற அந்த வெளிகள் பூரா படுது அப்படின்னு நீங்கள் சொன்ன விஷயத்தெல்லாம் பார்த்த போது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு.
சரிங்க.
அதனால தான் நான் என்னுடைய இது விஷயத்தை தான் ஒப்புக்கிட்டேன். நமக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் முன்னாடி தெரியாத போச்சு.
ம் ம்
அதனால வந்து சாதாரண கோயில் நினச்சிக்கிட்டு பாத்ரூம் லெட்லாம் கட்டணும், இது லெட்ரின் கட்டணும்னு எழுந்து வாஸ்தவம் தான். இப்போ என்னென்ன இருக்குது அந்த மனு தான்.
புரியுதுங்க ஐயா. நம்ம என்ன கேட்குறோம் நாங்க, இப்போ நிறைய நிகழ்ச்சிகள் மாநாடுகள், இப்போ திமுகவே வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர் கூடக்கூடிய மாநாடுகள் போடுறாங்க.
நீங்கள் ஆமாம்.
அங்கெல்லாம் வந்து மக்கள் கூடும்போது ஒரு அந்த நேரத்துக்கு தேவையான கழிப்பறையை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அதுக்கு பிறகு எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து பல சென்னையிலேயே நடக்கக்கூடிய புத்தக கண்காட்சி ஆகட்டும், எல்லா கண்காட்சியிலையும் இந்த ஒரு நடமாடும் கழிப்பறையே வந்து பயன்படுத்துறாங்க.
ம்.
அது போல அந்த நேரத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதாங்க நம்ம சொல்றது.
ஓஹோ ஹோ ஹோ.
அதுதான், அது பண்ணிக்கலாமே.
அதெல்லாம் வந்து அதை மாதிரி இருந்ததுன்னா அதுதான் என் ரைட்டு.
சரிங்கய்யா. சரி.
நீங்கள் சொல்கிறது அதை மாதிரி நடமாடும் கழிப்பறை இருந்ததுன்னா அதை மாதிரி பயன்படுத்திக்கலான்றது ரைட்டு தான்.
நம்ம எத்தனையோ கோடி செலவு பண்றோம். இதுக்கு வந்து ஒரு 500 நடமாடும் கழிப்பறை கூட கொண்டு வந்து நிறுத்துங்க, யாரும் வேண்டான்றான். நம்ம பெருவழி தளத்துக்குள்ள பக்கத்துல கூட நிறுத்தலாம், பக்கத்து காலியாக இருக்கக்கூடிய இடத்துல நிறுத்தலாம் அப்படிங்கிறதா நம்ம சொல்றதுங்க.
ரைட்டு, தாராளமாக செய்யலாம்.
அதாங்க. அதனால இது வந்து உங்களை வந்து மாற்றி மாற்றி பேசக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரி குறை சொல்லியிருந்தாங்க. நீங்க தான் அந்த சங்கத்துக்கு நிறுவனர்.
இல்லை இல்லை, இப்போ வந்து இப்போது யார் இதில் வந்து அவங்க வந்து இப்போ தலைவர் இது இருக்காங்களா?
அருள் நாகலிங்கம் அவர் தான் தலைவராக இருக்காராம், அதுல போட்டிருக்காங்க.
அதாங்க, இப்போ யார் அமைச்சர் சபை? நீ வந்து அமைச்சுக்கு தானே, அதில் தலைவராக இருக்கு தானே.
புரியுதுங்க புரியுதுங்க புரியுதுங்க.
நாம் அமைச்சர் தானே, ஏன் அதில் உக்காந்துங்கிறேன்?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதாங்க. ஏன்னா அது உங்க பெயரை பயன்படுத்தினாதான் சன்மார்க்க சங்கத்தவர்கள் மத்தியில வந்து ஒரு மரியாதை இருக்குங்கிறது தான்.
நான்
வேற என்னங்க? சரிங்க, நல்லதுங்க. அதுக்காக
இப்போ நாம் வந்து எல்லாரையும் வந்து எந்த விதமான விகற்பமும் இல்லாமல் தான் அந்த கூட்டத்துக்கு நாம் கூப்பிட்டோம். அவனையும் தான் கூப்பிட்டோம்.
உண்மைதாங்க.
அந்த ஈரோடு மாவட்டம் இதெல்லாம் விட்டுடலான்னு நாம் பண்ணவே இல்லை.
புரியுதுங்க புரியுதுங்க
எல்லாம் நம்ம போய் நேரடியாக பார்த்தவங்க அவங்கெல்லாம்.
புரியுது புரியுதுங்க.
அதனால் எல்லாரையும் கூப்பிட்ட மாதிரி கூப்பிட்டோம். நாங்கள் மாற்றிக்கிறோம் மாற்றிக்கிறேன்னு சொன்னால் மாற்றுறது மாற்றாது அன்றைக்கி நடைமுறையில் வரும்போது தெரியும்ல.
ம் உண்மைதாங்க உண்மைதாங்க.
அதில் என்ன சந்தேகம்?
சரி, மிக்க நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.
நல்லதுங்க ஐயா, நல்லதுங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க வணக்கங்க.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.